ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் எக் ரைஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் முட்டைக்கோஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மூணு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, ஒரு நாலு முட்டை எடுத்துக்கோங்க. கடுகு, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு, சோயா சாஸ் எடுத்துக்கோங்க. சாப்பாடு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் தனியாக. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம், இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வேகட்டும். இப்போ நாலு முட்டையை நல்லா உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் ஊற்றிடலாம். நல்லா சுருண்டு வரட்டும், முட்டை நல்லா வேகட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா முட்டை வெந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம், ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறிக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். இப்போ சாப்பாடு சேர்த்திக்கலாம்.
நல்லா கிளறிக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகு தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.